எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம குரங்குநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம் பார்ட் 2 வீடியோஸ்க்காக. குரங்குநாதர் கோவில் பார்ட் 1 வீடியோ நம்ம பார்த்துருப்போம். அதுல கட்டிடக்கலை, சிற்பக்கலை, அப்புறமேட்டு ஒரு சில கல்வெட்டுகளை பத்தி நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு இந்த கோவில்ல இருக்கிற முக்கியமான கல்வெட்டான ஸ்ரீபலி கல்வெட்டை பத்தி பார்க்க போறோம். அதுல ஸ்ரீபலி அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறையை பத்தி இந்த கல்வெட்டு சொல்லுது. ஸ்ரீபலி அப்படின்னா உயிர் பலி கிடையாது. அஷ்டதிக்கு பாலகர்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கு உணவிடுறதுக்காக அந்தந்த ஸ்ரீபலி தாளங்கள்ல அஸ்திரதேவர் அப்படிங்கிற ஒரு திருமேனியை தூக்கிட்டு பூசகர்கள் பூஜை செய்வாங்க. ஸ்ரீபலி எழுந்தருளும் போது பிடிவிளக்கனுக்கு எண்ணெய் உலக்கினோ அப்படின்னு வந்திருக்கு. கூறு 2 மாவில் வடக்கடைய ஒரு மாவும் காலம் ஒரணையும். இந்த இடத்துல கொஞ்சம் எழுத்து சிதஞ்சிருக்கு. இங்க ஒன்றும் செகண்டிகை ஆக ஏழால் கொண்டு முட்டாமேயாம் கொட்ட கொடுங்கொடும். இங்க பாருங்க, இட்டேரிக்கு மேற்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஆ இற்று ஆற்றுக்கு ஆற்றுக்குலைக்கு வடக்கும். அதான் இது மாதிரி வாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரோட பேரை குறிப்பிட்டிருக்காங்க. வாத்தலைக்கு கிழக்கும் பெருவாய்க்காலுக்கும் தெற்கும் ஆக இந்நடுவுப்பட்ட நிலன் உன்னில மொழி வின்றியும் இதனோடு மடைந்த ஒரு மாவரையும் தென்னூர் 3 மாவும் காலம் 2 ஊத குரங்கன். இது கு ரா இங் கா இன் குரங்கன். இது வ ச கால் வசக்கால். என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவிலுக்கு இறையிலி நிலங்கள் அந்த பத்தி குறிப்பிடுது. இந்த இறையிலி நிலங்கள் அக்ரகண்ட பிரமாதிராஜன் அப்படிங்கிற ஒருத்தரோட மேற்பார்வையால ஒரு வாரியத்தை அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வாரியத்தை பத்தி அந்த கல்வெட்டு சொல்லுது. ஸ்ரீபலி பூஜைக்கு எழுந்தருளிக்கப்பட்ட விக்கிரகங்களை பத்தியும், பிடிவிளக்குக்கு என்ன அது தேவைப்படுற எண்ணெய்களை பத்தியும், அதே மாதிரி இங்க 7 பேர் பணி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டு சொல்லுது.